வணக்கம், நான் மதுரையிலேருந்து ஹரிஹரன் பேசுகிறேன். நான் அந்த ALP அட்சய லக்ன பத்ததியில் அடிப்படை ஜோதிடம் முடிச்சிருக்கேன். அதில் நான் தெரிஞ்சுக்கிட்டது, எதனால் அதில் முதல் சேர்ந்தேன் அப்படின்னா, 10 வருஷத்துக்கு ஒருக்க ஒரு லக்னம் மாறும்னு சொல்லி ஐயா சொல்லியிருந்தாங்க. என்னுடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது அது ஒரு 10 வருஷத்துக்கு ஒருக்க ஒரு மாற்றம் கண்டிப்பாக தெரிஞ்சது. இதுக்கு அதுக்கு ஒரு ஒத்து போகுதே அப்படி அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம் அப்படிங்கிற காரணத்துக்காண்டி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். 15 நாளில் பலன் எடுக்கலாம் அப்படிங்கிற சொல்லியிருந்தாங்க. நாங்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் யோசனை பண்ணி 15 நாளில் அது சாத்தியமா அப்படின்னு, ஆனால் அதை சாத்தியமாக்கி கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்க ஆசிரியர்களும் நடத்துனர்களும். இங்கே ஐயா தனக்கு மட்டும் தெரிஞ்ச கலையை அவர் மட்டும் வச்சுக்காமல் எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்லி செஞ்சது மிகப்பெரிய ஒரு விஷயம். இது ஒரு கிட்டத்தட்ட தேவ ரகசியம் மாதிரி தான். அந்த ரகசியத்தை எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதம். அவர் உண்மையிலேயே அவர் வந்து இன்னைக்கு லட்சக்கணக்காக கோடிக்கணக்கான மக்களாக நிற்கிற மாதிரி ஒரு அம்சத்தில் அப்படி தாற்பயம் அமைஞ்சிருக்கு என்னையை பொறுத்த வரைக்கும். உண்மையிலேயே நல்ல ஒரு கட்டமைப்பு. அங்கே உள்ள ஆசிரியர்களும் சரி, நல்ல ஒரு அமைஞ்ச கோச்சும் சரி, எங்களுக்கு கேட்குற கேள்விக்கு நல்ல ஒரு பதில் ரெஸ்பான்ஸ் நல்லா பண்ணாங்க. எல்லாமே நல்லா இருக்குது. இன்னும் மென்மேலும் சிறப்பாக வளர்றதுக்கு ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.